வணக்கம் மக்களே, நீங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து காலையில சமையல்னா லேட் ஆயிடுச்சு எனக்கு சேர்க்கேன். ஏன்னா இன்னைக்கு காலையில எந்திரிக்கிறதுக்கு ரொம்ப லேட் பண்ணிட்டோம், அதனால. அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாம் வெளுக்கிறேன். இதுதான் எனக்கு காலையில காலையில வேலை இல்லைங்க. உங்களுக்கு நான் காமிக்கிறேன் முதல்ல என்ன என்ன சேர்ந்து.
5 மணிக்கு வந்துட்டு பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டேன். ऐसे बोलना.
ம்.
இங்க பார்த்தீங்கன்னா தம்பி சோறு செஞ்சிருக்கிறோம், செஞ்சுட்டு இருக்கிறேன். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா கீரை, என்ன கீரை எனக்கு பேர் தெரியாது, கீரை சமைச்சிருக்கிறோம். அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா முருங்கீரை பொரியல் சமையலெல்லாம் ஆயிடுச்சு. அப்புறம் இங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் சாம்பார். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இதே வந்து உருளைக்கிழங்கு, எனக்கு சட்னி ரொம்ப பிடிக்கும், அதனால வேக வச்சு வச்சிருக்கிறேன். இது இங்க பாருங்க, குட்டி பாப்பா வந்து அவன் அப்பா செல் வச்சுட்டு நோண்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க பாட்டிக்கே திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அம்மா தம்பி வந்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கல, சும்மா ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இப்போ சொல்லு, என்ன சொல்கிறது?
நான் எனக்கு என்ன வேலை? பிள்ளைங்களை பார்க்குற வேலை தான். என்ன வேலை? உட்காந்துட்டு இருக்கிற வேலை தான்.
ஐயோ.
அப்புறம் என்ன சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ வந்து ரொம்ப நாள் கழிச்சு பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா டைமே என்ன கிடைக்கல, அதனால வீடியோ பண்ணல. இன்னைக்கு சரி இன்னைக்கு கொஞ்சம் வீடியோ பண்ணலாம் சொல்லி வீடியோ பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு டிஃபின் எல்லாம் பேக் பண்ணணும், அதனால எனக்கு வீடியோ இது வரைக்கும் முடிச்சுக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம நம்ம சேனல் வந்து கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பார்க்கலாம் அடுத்த புதுசாக வீடியோவில். இன்னைக்கு எல்லாருக்குமே பாய், நல்லா இருங்க.